Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. ஒரு பதிவு, ஒரே ஒரு பதிவு. தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரே ஒரு பதிவு தான் போட்டார். அந்த பதிவுல முதல் வார்த்தை, கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழையக்கூடாது என்றார்கள், நாம் நுழைந்தோம் அப்படிதான் சொன்னாரு. அவ்வளவுதான் சொன்னாரு. அதுல குறிப்பிட்டு இன்னார் இன்னாரை குறிப்பிட்டு இவங்க தான் கோவில் இருக்கும் தெருவுக்குள்ள நுழையக்கூடாதுன்ட்டு அடக்கி வச்சிருந்தாங்க, ஒடுக்கி வச்சிருந்தாங்க, ஆதிக்கம் செலுத்திருந்தாங்கன்ட்டு யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. கோவில் இருக்கும் தெருவுக்குள் நுழையக்கூடாது என்றார்கள், நுழைந்தோம்னு பொதுவா தான் சொன்னாரு. ஆனா பாருங்க, அந்த பொதுவாக குறிப்பிட்ட அந்த வார்த்தை சம்பந்தப்பட்டவங்களுக்கு ஏங்க,
ஐயோ மாலா, எரிச்ச தாங்க முடியலடி, பேன பன்னெண்டாம் நம்பர்ல வை.
அதுவும் யாருங்க? சார் தான், நம்ம ரங்கராஜன் நரசிம்மன் சார் தான். பொங்குறாரு பொங்குறாரு பொங்குறாரு, பொங்கி பொங்கல் வைக்கிறாரு. முதல்வர் அவர்கள் பதிவிட்ட அந்த முதல் வரியில இருக்கிற அந்த பதிவை பார்த்துட்டு பொங்கி பொங்கல் வைக்கிறாரு. இவர் பொங்கி பொங்கல் வச்ச அந்த பொங்கலோட எபிசோடு தனியா பதிவு பண்றோம் சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? அந்த எபிசோடு தான் இது. முதல்வர் சொன்ன விஷயத்த யாரை குறிப்பிட்டு சொன்னார்னு எங்களுக்கு தெரியாதா? அது கூட தெரியாம நாங்க இருக்கிறோமான்ட்டு அவர் தான் கேட்டாரு.
கோயில் இருக்கும் தெருவுக்குள் நுழையாதே என்றார்கள், நுழைந்தோம். யார் நுழைஞ்சாங்க, யார் நுழையாதேன்னு சொன்னாங்க, எந்த காலத்துல சொன்னாங்க?
யாரையோ குறிப்பிட்டு சொல்றாங்க, கோவில் இருக்கும் தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொன்னாங்க, நாங்க நுழைஞ்சோன்ட்டு. ஆனா பாருங்க, எங்களை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றாருன்னு எங்களுக்கு இது கூடவா தெரியாதுன்ட்டு அவரே பாருங்க அட்டனன்ஸ் போட்டு உண்மையை ஒத்துக்கிறாரு. நாங்க தான் அடக்கி ஒடுக்கி எல்லாரையும் பாருங்க கோவிலுக்குள்ள வரவிடாம தடுத்து வச்சிருந்தோம், அவர் எங்களை குறிப்பிட்டு தான் முதல்வர் சொல்றாருன்ட்டு அவங்க தான் உண்மையை ஒத்துக்கிறாங்க.
முதல்வர் ஸ்டாலின் கிட்ட நேரா சொல்றேன், நீங்கள் யாரை குறிப்பிட்டு சொன்னீர்கள் என்று தெரிய தெரிய முடியாத அளவுக்கு மோசமானவர்கள் நாங்கள். நீங்க பிராமணர்களைத்தான் குறிப்பிடுகிறீர்கள் என்று நன்றாக எனக்கு தெரியும்.
எதை குறிப்பிட்டு இவர்கிட்ட கேள்வி கேட்டாலும் யாருங்க சொன்னது உங்களுக்கு தெரியுமா? ஆதாரம் இருக்குதா உங்ககிட்ட, ஆதாரம் இருக்குதா உங்ககிட்டன்னு கேட்கிறாரு. இப்போ முதல்வர் அவர்கள் சொன்ன அந்த ஒரே ஒரு வார்த்தையை குறித்து இவர் தான் பாருங்க ஒரு மணி நேரம் இன்டர்வியூ கொடுத்துனுக்கிறாரு, கத்தினுக்காரு, கதறின்னு இருக்காரு. அப்படி கத்தினுக்கிற இவர்கிட்ட எதையாவது கேள்வி கேட்டா ஆதாரம் இருக்கான்னு கேட்கறாங்க. இப்ப கை புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி கோவில் இருக்கிற தெருவுக்குள்ள நுழைய கூடாதுன்னு சொன்னாங்கன்னு கோவிலை குறிப்பிட்டு தான் சொன்னார் முதல்வர் அவர்கள். ஆனா பாருங்க, கோவில் நாங்க கோவில் சார்பாளர்களாகிய நாங்கள் குடியிருக்கிற வீடு இருக்கு இல்லைங்களா, வீடு, அந்த வீடு இருக்கிற தெருவுக்குள்ளவே யாராவது வந்தா, எங்க சமூகத்தை தவிர்த்து வேற யாராவது சமூகத்தை சேர்ந்தவங்க வந்தாங்கன்னா, அதுவும் பாருங்க நாடார் சமூகத்தை சேர்ந்த ஒரு பையன் அவங்க குடியிருக்கிற தெருவுக்குள்ள வந்துட்டாங்கன்னு சொல்லி என்ன பண்ணாங்கன்னு சாரே சொன்னாரு.
ரோட்ல ஒரு நாடார் பையன், நாடார் குலத்தை சேர்ந்த ஒரு பையன் உள்ள நுழைஞ்சிட்டான்னு சொல்லி எங்க தாத்தா வீட்டுல வெட்டியானோ தலையாரில வீட்டுல கால் பிடிச்சு விட்டுருப்பாங்க தாத்தாவுக்கு.
எங்க அம்மா சின்ன குழந்தை சொல்லுவாங்க, அந்த பையனை தலைகீழ கட்டி தொங்க விட்டு அடிச்சிருக்காரு எங்க தாத்தா. நான் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் சொல்றேன்.
யார் போய் அடக்கி வச்சது? நாங்க அடக்கி வச்சதை நீங்க பாத்தீங்களா? கோவிலுக்குள்ள உங்களை விட மாட்டோம்னு நாங்க தான் சொன்னோமான்னு கேட்டாங்க இல்லைங்களா? கோவில் இல்லைங்க, நாங்க குடியிருக்கிற வீட்டு தெரு பக்கமே வரக்கூடாதுன்னு சொல்லி வச்சு அடக்கி வச்சிருந்தீங்கன்னு சொல்றாங்களே சாரு.
யார் யார நுழையாதுன்னு சொன்னாங்க?
கோவிலுக்குள்ள யார் போய் உங்களை நுழையக்கூடாதுன்னு சொன்னாங்க, நாங்களா சொன்னோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ கோவில் நுழைவு போராட்டம்னு நடத்துனாங்க இல்லைங்களா? அந்த போராட்டத்துக்கு வைத்தியநாத ஐயர் தலைமை தாங்கந்தா நம்ம ரங்கராஜ், இந்த ரங்கராஜ் இல்லைங்க, நம்ம சாணக்கியா ரங்கராஜே சொன்னாரு.
மதுரையில வைத்தியநாத ஐயர் தான் வந்து கோயில் நுழைவு போராட்டத்துக்கு தலைமையேற்றவர். ஒரு நாள் உங்க வரலாறுல சொல்லி
மதுரையில வைத்தியநாத ஐயர் கோவில் நுழைவு போராட்டத்துக்கு தலைமை தாங்கினான்னு சொல்றாங்க இல்லைங்களா? சரி, யாரை எதிர்த்து அவங்க கோவில் நுழைவு போராட்டத்தை நடத்தினாங்க?
இந்த சமூக சீர்கேடை எதிர்த்து,
சமுதாய சீர்கேட்டை எதிர்த்து மதுரையில வைத்தியநாத ஐயர் தலைமையில் கோயில் நுழைவு போராட்டம் நடத்தப்பட்டதாக சொன்னவங்க யார் உருவாக்கி வைத்த சமுதாய சீர்கேட்டை எதிர்த்து கோயில் நுழைவு போராட்டம் நடந்ததுன்னு சொல்லணும் இல்லைங்களா? இப்போ உதாரணத்துக்கு நாங்க என்ன போய் பண்ணியிருந்தோம், நாங்க யாரையும் நுழையக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே. கோவிலுக்குள்ள நுழைவது என்பது வேறு, இப்ப அப்படியே ட்விஸ்ட் பண்றாங்க. கோவிலுக்குள்ள நுழைவது என்பது வேறு, கருவறைக்குள்ள நுழைவது என்பது வேறு. பதில் ம்
ஒரு நிமிஷம், கோவிலுக்குள்ள போறத பத்தி பேசுறோமா, கோவில் கருவறைக்குள்ள போறத பத்தி பேசுறோமா?
கருவறைக்குள்ள எல்லாரும் போக முடியுமாங்க? இல்லைங்களே. நீங்க கருவறைக்குள்ள போக கூடாதுன்னு சொன்ன விஷயத்த அப்படியே ட்விஸ்ட் பண்ணிட்டீங்க. கோயிலுக்குள்ளவே நாங்க ஏதோ நுழையக்கூடாதுன்னு சொன்ன மாதிரின்னு இப்ப பிளேட்டை மாத்துறாங்க. இப்ப சமுதாய சீர்கேடு, கோபுர தரிசனம், சூத்திரர்கள் கோபுர தரிசனம் செய்வது மட்டும்தான் பாருங்க, அதுவும் வெளியே இருந்து கோபுரத்தை அண்ணாந்து பார்த்து கோபுர தரிசனம் மட்டுமே பார்த்து திருப்தி அடைஞ்சிட்டு ஓடி போயிடணும். கோவிலுக்குள்ளெல்லாம் வரவே கூடாது, வரணும்னு நினைக்கவே கூடாதுன்ட்டு எழுதி வச்சிருக்கிறது யாருங்க? நாங்க பண்ணோமா நாங்க பண்ணோமான்னு எல்லாத்தையும் எங்க மேல பழி வைக்கிறீங்க?
பிராமணர்களும் பண்ணிருக்காங்க அப்படின்னு தான் சார் சொல்றேன் நானு.
அந்த இல்லைன்ற நானு இல்லவே இல்லைங்கிற, இல்லவே இல்லைங்கிற,
சரி,
விஞ்ஞானம் வளர்ந்த பிறகு, பகுத்தறிவும் கல்வி அறிவெல்லாம் வளர்ந்த பிறகு, இப்போ இந்த சமயத்துல இந்த கூட்டத்தை சேர்ந்தவங்க ரொம்ப நல்லவர்களை போல காட்டிக் கொள்வதற்கு புதுசா பாருங்க ட்விஸ்ட் பண்ற வேலையை பார்த்துனுக்குறாங்க. நாங்க எங்க போய் பண்ணோம், நாங்க எங்க பண்ணோம், அதெல்லாம் நாங்க பண்ணவே இல்லை போய், நாங்க எங்க அடக்கி வச்சிருந்தோம் ஒடுக்கி வச்சிருந்தோம்ட்டு. இப்போ ரங்கராஜ் அவர்கள் சொன்னாரு, பிராமணர்கள் உருவாக்கினார்கள் என்று சொன்னால் அது எந்த மொழியில இருக்கும்?
உங்களுக்கு புரியுறக்கா சொல்றேன். பிராமணர்கள் ஒண்ணு உருவாக்கி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடிப்படையில பிராமணர் உருவாக்கினா அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க, அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க, அது வந்து சமஸ்கிருதம் தான் உருவாக்கியிருப்பாங்க.
அப்போ அந்த காலத்துல, எந்த காலம், எங்க காலம் போயின்னு சொன்னாங்க இல்லைங்களா, அந்த காலத்துல சமஸ்கிருத வழியில் எழுதி வைக்கப்பட்ட விஷயங்கள், அதுவும் பாருங்க பெண்களை குறிப்பிட்டு எந்த அளவுக்கு எவ்வளவு மோசமா எழுத முடியுமோ அந்த அளவுக்கு மோசமா பெண்களை குறித்து சமஸ்கிருத மொழியில் எழுதி வைத்ததுக்கெல்லாம் யாருங்க காரணம்?
இல்லவே இல்லைங்கிற,
நாங்க எங்கய்யா இதெல்லாம் பண்ணோம், நாங்க எங்க போய் உங்களெல்லாம் அடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லைங்களா? மனு சாஸ்திரம், மனு தர்மம், மனு சட்டம்னு சொல்றாங்க இல்லைங்களா? அந்த மனு சட்டம் என்ன சொல்லுதுங்க? சும்மா சின்ன சாம்பிளுக்கு, பிராமணனுக்கு பணிபுரிவது ஒன்றே சூத்திரனுக்கு விதிக்கப்பட்ட தர்மமாகும்.
இல்லவே இல்லைங்கிற.
பிராமணனுக்கு நல்ல வேலை பாருங்க, முன்னாடியே டிஸ்கிளைமர் சொல்லலையே, ஞாபகப்படுத்திடுறோம், டிஸ்கிளைமருக்காக சொல்லிடுறாங்க. இந்த காணொலிக்குள்ள சொல்லப்படுகின்ற விஷயங்கள் வார்த்தைகள் அனைத்தும் பாருங்க இருக்கிற ஆதாரத்தின் அடிப்படையில் எடுத்து போடுறோம். நாங்களாம் இல்லாத எதுவும் சொல்லலைங்க. அதனால பாருங்க, இந்த சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்க, அந்த சமூகத்தை இழிவுபடுத்திட்டாங்கன்னு யாரும் எங்க வீட்டு சண்டைக்கு வராதீங்க. பிராமணனுக்கு தேவை எழும்பொழுது சூத்திரன் பொருள் இருக்கு இல்லைங்களா, அதை தாராளமா எதுவா இருந்தாலும் தாராளமாக அதை எடுத்துக்கொள்ளலாம்.
இல்லவே இல்லைங்கிற.
அடுத்து பாருங்க, சட்ட ரீதியாக சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு சட்ட ரீதியாக எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க பாருங்க. மனு சட்டத்துல பிராமணனுக்கு மரண தண்டனை விதிக்க கூடாது. தலையை மொட்டை அடிப்பதே பிராமணனுக்கு மரண தண்டனையாக கருதப்படும். பாத்தீங்களா, நம்ம எல்லாம் அசால்ட்டா தேவைன்னு சொல்லும் போது போயிட்டு மொட்டை அடிச்சிடறோம். ஆனா பாருங்க, சார்வாள்கள் எதில் கொண்டு போய் உயிரை வச்சிருக்காங்க பாருங்க.
மயிறு.
நாங்க சொல்லலங்க, சட்டப்படி மனு சட்டப்படி சட்டத்திலே எழுதி வச்சிருக்காங்க. எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்களுக்குலாம் பாருங்க, உயிரே நாங்க அங்கதான் வச்சிருக்கோம், அதுலதான் வச்சிருக்கோம். மரண தண்டனை எங்களுக்கு கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் அதை நீங்க எடுத்துட்டாலே போதும், எங்களுக்கு மரண தண்டனை கொடுத்ததுக்கு சமமாகும்னு.
இல்லவே இல்லைங்கிற.
இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் அடங்கியே இருக்கணும், நாங்க உயர்ந்தே இருக்கணும்னு எழுதி வச்ச இந்த சட்டம், மனு சட்டம், மனு ஆட்சி, மனு ராஜ்யம் தான் மறுபடியும் யாரோ வேணும்னு விருப்பப்பட்ட மாதிரி தோணுச்சே. யாருங்க அது?
எல்லாரும் சொல்றாங்க என்னமோ சமூக நீதி சமூக நீதி இன்னைக்கு தான் சொன்னான்னு. மனு தான் முதல்ல சமூக நீதி சொன்னான். எல்லாரும் இப்ப மனு இல்ல இல்லைன்னு சொல்றா. ஆனா நேத்துக்கு தான் ராமர் கோயில் கட்டி எல்லாரும் கொண்டாடினோம். யாரு ராமர்? மனுவுடைய பேரையா, மனுவோட பேரன். அந்த ராமராஜ்யம் தான் நடக்கணும்னு சொல்றோம். இல்லவே இல்லைங்கிற. ஆமா நடக்கணும்ன்ற நானு. இல்லவே இல்லைங்கிற. அந்த மனு ராஜ்யம் நடந்தா தான் சரியாகும். இல்லவே இல்லைங்கிற.
அடடே, அதுவும் நம்ம சார் தானா? பாத்தீங்களா, கை பொண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்னு இப்பதானே சொன்னோம். இவங்களே இதை போல பக்கம் பக்கமா பக்கம் பக்கமா அந்த காலத்துல அடக்கி ஒடுக்கி வைக்கிற மாதிரி எழுதி வச்சுட்டு இப்ப வந்து கேக்குறாங்க பாருங்க, எல்லாருக்கும் விழிப்புணர்வு வந்ததற்கு பிறகு
இல்லவே இல்லைங்கிற.
நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி. இப்ப காலம் முழுக்க எங்களுக்கு பணிவிடை செய்வது மட்டும்தான் சூத்திரனோட கடமைன்னு சொல்லி அசாம் மாநில முதல்வர் ஒரு பதிவே ஒண்ணு போட்டிருந்தாரு. யாருங்க? நம்ம மோடி அவர்கள் கட்சியை சேர்ந்த அசாம் மாநில முதல்வரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அதிகாரப்பூர்வமாக அவரோட பேஜிலிருந்தே ஒரு ட்வீட்டே பண்ணியிருந்தாரு. பிராமணன், வைசியன், சத்திரியன் இந்த மூன்று வர்ணங்களுக்கும் சேவை செய்வது ஒன்றுதான் சூத்திரனின் கடமை என்று. பாத்துக்கோங்க, ஒரு மாநில முதல்வராக அனைத்து மக்களுக்கும் பொதுவாக இருக்க வேண்டிய நீங்களே என்னங்க வேமா சூசோ இல்லாம இந்த மாதிரிலாம் ஒரு பதிவை போடுறீங்களேன்னு கேள்வி கேட்டதற்கு பிறகு டக்குன்னு பாருங்க, சாட்சிக்கு கிருஷ்ண பகவானை உள்ள இழுத்துட்டாரு. இப்ப கிருஷ்ண பகவானை சாட்சிக்கு இழுத்தது யாருங்க? என்னங்க இந்த மாதிரி கேவலமான பதிவெல்லாம் போடுறீங்கன்ட்டு மக்கள் கேள்விக்கு மேல கேள்வி கேட்டதை அடுத்து இந்த மாதிரி கேவலமா நான் சொல்லலைங்க, கிருஷ்ண பகவான் தான் எழுதி வச்சிருக்காருன்னு கிருஷ்ண பகவானை வாண்டடா பர்பஸா உள்ள இழுத்தது இவர் தானே. அப்ப யோசிச்சு பாருங்க, கடவுள் கருணையானவர்னு சொல்லும் போது அந்த கருணையான கடவுள் மனிதர்களை படைக்கும் போது ஒரு மனிதன் இப்படிதான் இருக்கணும், இன்னொரு மனிதன் அப்படி இருக்கணும், அப்படி இருக்கிற அவனுக்கு நீ இப்படியே இந்த சேவை செஞ்சு அழிஞ்சு போனோம் அப்படின்ட்டு எந்த கருணையுள்ள கடவுளாவது அந்த மாதிரி படைப்பாங்களாங்க? அப்படி ஒரு வேளை படைத்தால் படைத்த அந்த கடவுளுக்கு கருணை இருக்குன்னு சொல்லுவாங்களா, அல்லது அந்த கடவுள் கடவுளான்னு கேட்பாங்களா? ஏங்க ஒரு குறிப்பிட்ட கூட்டத்தோட சுய லாபத்திற்கு அந்த கூட்டம் மட்டுமே உயர்ந்து வாழணும் அப்படின்னு ஒரு சுய லாபத்திற்கு நீங்களா எழுதி வச்சுட்டு எங்கேயோ இருக்கிற யார் மேலேயோ பழி போட்டு அவரையும் தேவையில்லாம எங்க வம்பு சண்டைக்கு இழுக்கிறீங்கன்னு கேட்டதை அடுத்து அந்த அசாம் மாநில முதல்வர் பாருங்க, அந்த ட்விட்டே டெலீட் பண்ணிட்டாரு. ஆனா டெலீட் பண்ணிட்டாலும் ஒரே ஒரு உண்மையை மட்டும் ஒத்துக்கினார் இல்லைங்களா? பிராமணன், வைசியன், சத்திரியன் இந்த மூணு வர்ணத்திற்கும் சூத்திரன் காலம் முழுக்க கடமை செய்வது ஒன்றே பாருங்க அவர்களுக்கு விதிக்கப்பட்ட இயல்பான கடமை என்று பகவானே எழுதினார்னு அவரே தான் பாருங்க சாட்சிக்கு ஆதாரத்தையும் எடுத்து போட்டாரு. இப்போ இதே வேற யாராவது இந்த பக்கத்தை எடுத்து போட்டிருந்தா ஐயோ இல்லாத பொல்லாத விஷயத்தெல்லாம் சொல்லி கிருஷ்ண பகவானை இழிவுபடுத்துறாங்கன்னு சொல்லி சண்டைக்கு வந்திருப்பாங்க. ஏன் இப்போ ஹிமந்த பிஸ்வாஸ் கிட்ட சண்டைக்கு போக வேண்டியதானே? என்ன ஏன் நீ சொல்லிட்டு தேவையில்லாம கிருஷ்ணர் மேல பழி வைக்கிறேன்னு சொல்லி நேர்மையா நீதியா பார்க்கணும்னு சொன்னா தமிழ்நாடு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நியாயமா தானே சொல்லியிருக்காரு. ஹிமந்த பிஸ்வா சர்மா மாதிரி அசாம் மாநிலத்தோட முதல்வர் போல எழுதலையே, இதை போல தான் எல்லாரும் இருக்கணும்னு சொல்லி இந்த மாதிரி இருந்ததுங்க, இதை போல நாங்க மாத்தணும்னு சொல்லி. ஆனா பாருங்க, ஏதாவது கேட்டா ஏதாவது சொன்னா என்னங்க நீங்க என்ன ஸ்டாலினுக்கு மவுத் பீஸா
நீங்க ஸ்டாலினோட மவுத் பீஸா?
அப்படின்னு. என்ன சார்?
நீங்க ஸ்டாலினோட மவுத் பீஸா?
மவுத் பீஸா அப்படி வாங்க உள்ள மார்க்குக்குள்ள வந்தா தானே எடுத்து போட முடியும் பதில. இப்போ அடுத்தவங்களை பார்த்து கேட்கறாரு இல்லைங்களா, நீ என்ன மவுத் பீஸா மவுத் பீஸா அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ சார்வாள்கள்லாம் என்னங்க, நீங்க கடவுள்களோட மவுத் பீஸா? கடவுள் அப்படி சொன்னார், கடவுள் இப்படி சொன்னார், கடவுள் எங்களை உயர்ந்த இடத்துல இருக்க சொன்னார், கடவுள் உங்களை கொஞ்சம் கம்மியான இடத்துல இருக்க சொன்னார், நாங்க போன ஜென்மத்துல புண்ணியம் செஞ்ச புண்ணியவான்கள் என்று எங்களை கடவுள் சொன்னார், நீங்க எல்லாம் போன ஜென்மத்துல பாவம் செய்த பாவிகள் என்று சொன்னார், நாங்க கோவிலுக்குள்ள இருக்கணும்னு சொன்னார், நீங்க கோவிலுக்கு வெளியே இருக்கணும்னு சொன்னார், கடவுள் சொன்னார் கடவுள் சொன்னார்னு சொல்றதுக்கு கடவுள் சொன்னாரா இல்லையா? கடவுளோட மவுத் பீஸா இவங்க கடவுளுக்கு பதிலாக இவங்க சொல்றதுக்கு?
சாமியை தொட்டு பூஜை பண்ற அவர் அவர் தான் ஹையஸ்ட் இன் சொசைட்டி. போன ஜென்மத்துல பண்ண புண்ணியம். ஏன்னா we believe in rebirth, we believe in karma. அவ பூஜை பண்றவாளா கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா, கோயில்ல இன்னைக்கு பிறந்திருக்கா. அந்த கர்மா அக்கவுண்ட்னால தான் இன்னைக்கு ஒரு குருக்கள் அவ்வளவு வசந்த இடத்துல பிறந்திருக்கார்.
சரி, கடவுள் எப்ப சொன்னார், யார்கிட்ட சொன்னார், எதன் வழியாக சொன்னார், எப்போ எழுதி வச்சாரு, எந்த நாள்ல எந்த தேதியில எழுதி வச்சிருக்காரு? அதுவும் பாருங்க, குறிப்பிட்டு இந்த புத்தகத்துல நாங்க மட்டும்தான் இப்படி இருக்கணும், நீங்க எல்லாம் கொஞ்சம் கம்மியா இருக்கணும்ட்டு எதுல எந்த சமயத்துல எந்த தேதியில எழுதி வைத்தார் கடவுள்? அப்படி கடவுள் எழுதிய அந்த மூல பிரதி யார்கிட்ட இருக்கு? ஏன்னா சார்வால் தான் பாருங்க அந்த பொங்கற இன்டர்வியூல சொன்னாரு, எங்களுக்கு இந்திய சட்டம்லாம் ஒத்துக்காது, அடக்காது, அடங்காது, அதுக்குள்ள எங்களுக்கு வேத சட்டம் தான் பொருந்தோம்னாரு. அந்த வேத சட்டத்துல யார் எழுதுனாங்க? ஏன்னா குறிப்பிட்டு இன்னார் தான் இந்த கடவுள் தான் எழுதுனான்னு சொல்றதுக்கு ஒரே ஒரு கடவுள் கிடையாது, ஏகப்பட்ட கடவுள். அந்த லிஸ்ட் எடுத்து விட்டா அடுத்த எபிசோடு வரைக்கும் ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அவ்வளவு கடவுள் பட்டியல் இருக்கு. அந்த பட்டியல் பட்டியலாக இருக்கிற அந்த கடவுள்ல எந்த கடவுள் உங்களுக்கு வேத சட்டம் தான் பொருந்தும்னு எழுதி வச்சாரு, எப்ப எழுதி வச்சாருன்னு தேதியை சொல்லணும் இல்லைங்களா? ஏன்னா எதுக்கு எடுத்தாலும் ஆதாரம் கொடுங்க ஆதாரம் கொடுங்கன்னு இவர் தான் கேட்கிறாரு. அப்படி ஆதாரம் இருக்கான்ட்டு அந்த தேதியை சொல்லுங்கன்னு கேட்டது தான் பாருங்க, அனாதி, அது அனாதின்னு சொல்லி எஸ்கேப் ஆக பாக்குறாங்க.
அது அனாதி, அது அனாதி.
இருக்கட்டும், தப்பு கிடையாது, அனாதியாவே இருக்கட்டும். இப்போ அனாதி யார் பார்த்ததுங்க? ஏதாவது இருக்கணும் இல்லைங்களா? பிரைமரி எவிடன்ஸ் இருக்குங்களா?
எதை கேட்டாலும் ஆதாரம் கேட்கிறார் இல்லைங்களா? குறிப்பாக ஐயா வைகுந்தர் அவர்களை பத்தி கேட்கும் போது அவர் என்ன எடக்கு முடக்கா பேசினார் பாருங்க.
இந்த ஐ வைகுந்தர் வைகு வையாத குந்தர்லாம் எனக்கு தெரியாது.
பாத்தீங்களா? விமர்சனம் செய்வதை பத்தியும் இழிவுபடுறதை பத்தியும் இவங்க பேசுறாங்க. ஐயோ எங்களை இழிவுபடுத்திட்டாங்கன்ட்டு. இப்ப இதுக்கு பேர் நாங்க வைகுந்தர் வையாத குந்தர்னு சொல்றதுக்கு. இப்போ வைகுந்தரை பத்தி கேட்ட உடனேயே ஃபர்ஸ்ட் ரங்கராஜ நரசிம்மன் கேட்ட கேள்வி, உங்க வயசு என்ன ஆகுது? ம் வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாரு.
வைகுந்தர் இருக்கார்ல சார், அவர் எதுக்கு சார் தனியா ஒரு மதத்தையே?
ஆ வைகுந்தர் வைகுந்தர் இருந்த காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா?
வைகுந்தர் ஐயா, வைகுந்தர் ஐயா
வைகுந்தர் இருந்த காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா?
அப்படிங்களா? வைகுந்தர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களான்னு டக்குன்னு கேட்டார் இல்லைங்களா? அப்போ ராமர் காலத்துல நீங்க வாழ்ந்தீங்களா?
இல்லவே இல்லைங்கிற.
அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு. நம்பணும், நம்புவோம், தப்பு கிடையாது. அறுபதாயிரம் வருஷம் ஒரு மனுஷன் வாழ்ந்திருக்காரு. அறுபதாயிரம் வயசுக்கு அப்புறம் அந்த அறுபதாயிரம் வயசு கொண்ட அந்த மனிதருக்கு குழந்தை பொந்தது.
அவர் அறுபதனாயிரம் வருஷம் வாழ்ந்துட்ட பிறகுதான், ஆட்சி பண்ணிட்ட பிறகுதான் ராமர் பிறக்கிறார், ராமர் பிறக்கிறார்.
இப்ப இந்த இடத்துல கேட்பாங்க இல்லைங்களா, அறுபதாயிரம் வருஷம் வாழ்ந்த ஒரு மனுஷனுக்கு, அறுபதாயிரம் வயசு கொண்ட ஒரு மனுஷனுக்கு குழந்தை பொந்ததுன்னு சொல்லும் போது அப்ப அந்த சமயத்துல யாரு பக்கத்துல இருந்து பார்த்தது அறுபதாயிரம் வயசு மனுஷனுக்கு குழந்தை பொந்ததுன்ட்டு? சரி, பக்கத்துல இருந்து பார்க்கணும்னாலும் எந்த டாக்டர்ஸ் டெலிவரி பார்த்தாங்க? அந்த டாக்டர்ஸ்லாம் இப்ப உயிரோடு இருக்காங்களா? ம் ஏதாவது பிரைமரி எவிடன்ஸ் இருக்குங்களா? இவங்க தான் பாருங்க பிரசவம் பார்த்தாங்க அறுபதாயிரம் வயசு கொண்ட மனுஷனுக்குன்னு சொல்லி.
இல்லவே இல்லைங்கிற.
வைகுந்தர் காலத்துல நீங்க இருந்தீங்களாயா வாழ்ந்தீங்களாயான்னு கேட்கும்போது அறுபதாயிரம் வருஷம் அறுபதாயிரம் வருஷம்ட்டு நான் சொல்லிடுவேன். ஆனா இல்லைன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் கொடுக்கணும்.
அதுல அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆண்டினான். நீங்க இல்லைன்னு சொன்னாக்க அறுபதாயிரம் வருஷம் தசரதன் ஆளலைன்றதுக்கு நீங்க தான் ஆதாரம் தரணும்.
அறுபதாயிரம் வருஷத்துக்கே வாயப்போல் தான் எப்படிங்க? ஒரு லட்சம் வருஷம், ரெண்டு லட்சம் வருஷம், மூணு லட்சம் வருஷம் எல்லாத்தையும் சொல்லிடுவேன், ஏத்துக்கணும்.
இன்னைக்கு நேத்துக்கு வந்த அரசியல்வாதி ஆன்மீக தலைவர்கள் எல்லாம் நான் எடுக்க முடியாது. இவர்கள் வந்து அரசியல் ஓட்டுக்காக என்ன வேணா பேசுவாங்க. உண்மை உண்மையைத்தான் சொல்லணும். இப்போ ஒரு கோடியே எழுபது லட்சம் வருஷம்னா ஒரு கோடி எழுபத்தி ஏழு வருஷம் தான் சொல்லணும். அது எதுக்கு நம்ம குறைக்கணும்? அது எதுக்கு நம்ம குறைக்கணும்?
ஏன்னா சில நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக வைகுந்தர் காலத்தை குறித்து கேள்வி கேட்டாலே நீங்க அந்த காலத்துல வாழ்ந்தீங்களான்னு கேட்கும்போது அப்போ அறுபதாயிரம் வருஷம்
இப்போ ஒரு கோடியே எழுபது லட்சம் வருஷம்னா ஒரு கோடி எழுபத்தி ஏழு வருஷம் தான் சொல்லணும்.
அந்த வருஷத்தெல்லாம் யார் போய் வாழ்ந்ததுன்னு கேட்பாங்க இல்லைங்களா?
இல்லவே இல்லைங்கிற.
ஏன் கேட்கணும் கேள்வி? கேட்கக்கூடாது. அனாதின்னு சொல்லிட்டா விட்டுடணும். ஆதி அந்தம் அனாதின்னு சொன்னதற்கு பிறகும் நீங்க விமர்சனம் பண்ணீங்கன்னா இங்கே ஸ்பாட்லயே உங்க மேல புகார் கொடுப்பேன் நானு, வழக்கு போடுவேன் நானு, முடியும் என்னால.
வேற யாரும் உங்க மேல வழக்கு தொடுக்க வேண்டாம்.
தான் கேட்டேன் சார்.
நான் ஒருத்தன் இப்ப இங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் கொடுப்பேன்.
போடுங்க சார்.
போடுங்க வழக்கு, தப்பு கிடையாது. ஆனா பாருங்க, எங்க பார்த்தாலும் பாருங்க அவங்க மேல வழக்கு போடுவேன், இவங்க மேல புகார் கொடுப்பேன்னு சார் தான் எப்ப பார்த்தாலும் அடிக்கு மேல அடி நீதிமன்றத்துல வாங்குறாரு. இப்படிதான் பாருங்க தேவையில்லாத வழக்கெல்லாம் போட்டு ஐயா என் மேல எந்த தப்பு இல்லையா மன்னிச்சுக்கங்கன்னு பாருங்க ஓப்பன் நீதிமன்றத்துல மன்னிப்பு கேட்டதே பாருங்க ரங்கராஜன் நரசிம்மன் தான்.
இல்லவே இல்லைங்கிற.
அபராதம் கட்டினது யாருங்க? ரங்கராஜன் நரசிம்மன் சார் தான்.
இல்லவே இல்லைங்கிற.
நாங்க எங்க போய் உங்களெல்லாம் அடக்கி வச்சிருந்தோம், ஏன் போய் பொய் சொல்றீங்க அப்படின்னாங்க. அங்க பாருங்க, செருப்பு தைக்கிறவங்களை எப்படி சொல்லியிருக்காருன்னு.
சண்டாளனை வச்சு நைவேத்தியம் பண்ணுவோமோ? ஒரு சண்டாளன் செருப்பு தைக்கிறவனை உள்ள கூட்டு வச்சு நம்ம நைவேத்தியம் பண்ணுவோமோ? செருப்பு தைக்கிறவனுக்கு அவனை உட்காத்தி வச்சு நம்ம ஆத்திர பூஜைகள்லாம் பண்ணுவோமோ? அவள்கிட்ட பேசுவோமோ? அவனை கொடுத்துட்டு நம்ம சாப்பிடுவோமோ?
நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம், காலங்காலமா காலங்காலமான்னு சொல்றீங்கன்ட்டு எந்த காலத்துக்கும் போக வேண்டாங்க. இப்பவே மேடையிலேயே சொன்னாரே ஒருத்தர், சூத்திர உபன்யாசகன்னு.
இதுல வேற இந்த சில உபன்யாசகனே கெட்டிக்காரனா பேசுறோம்னு நினைச்சுன்னு வடக்க இருக்கிற விஷ்ணு வேற, இங்க இருக்கிற விஷ்ணு வேற, இப்படிலாம் கிளப்பி விட்டுனுக்கான். அம்மா ஒரு சூத்திர உபன்யாசகன், அம்மா ஒரு சூத்திர உபன்யாசகன், தைரியமா தான் சொல்றேன். அம்மா ஒரு சூத்திர உபன்யாசகன்.
அதுக்கு தான் காலங்காலமா இந்த தொழில் செய்யறவங்க இவங்க குடும்பமே செஞ்சிருக்கணும். அப்படி இந்த தொழிலை விட்டு அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்க யாரும் வெளியே வந்து வேற எங்கேயும் உயர்ந்த இடத்துக்கு போயிடக்கூடாதுன்ட்டு இப்பவும் பாருங்க, இப்பவும் அந்த காலத்துல கூட கிடையாது, இப்பவும் டிஜிட்டல் வடிவத்துல விஸ்வகர்மான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து லோனை கொடுத்து அமுக்கி வைக்கிறாங்க பாருங்க. ஆஹ் இதுக்கே எப்படின்னா மத்ததுக்கெல்லாம் எப்படி நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு கேட்கறாரு இல்லைங்களா? இப்ப சார்வாள்கள் அவங்கள எந்த அளவுக்கு நாங்க உயர்ந்த இடத்துல இருக்கிறோம், அதுவும் பாருங்க எந்த விஷயத்துல குறைந்த வரம் கொடுக்கறதுல.
இப்போ விஞ்சிருக்கா அந்த க்ஷத்ரிய ராஜாவின் பத்னிகள், குழந்தை இல்ல, என்ன பண்றதுன்னு கேட்டபோது அந்த குலபுரோகிதர் சொன்னாராம், ஊர்ல இருக்கக்கூடிய பிராமணர்களோட உறவு வச்சுட்டு குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ,
இதையெல்லாம் எதிர்கட்சிக்காரன் பார்த்தா என்னையா நினைப்பான்னு கவுண்டம் பண்ணி கேட்கிற மாதிரி நம்ம உலக இயக்குனர் உலக இயக்குனர் அன்கோவை சேர்ந்தவங்க காதுல விழுந்தா என்னங்க நினைப்பாங்க, என்ன ஆவுங்க? இதை விட கைப்புண்ணுக்கு கண்ணாடி தேவையில்லைன்ற ஒரு வகையில ஆதாரம் வேணுமா? தெரு தெருவா தெரு தெருவா மேடை கட்டி மைக்க போட்டு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துக்கிறாங்க. நாங்க பாருங்க குறைந்த வரம் கொடுக்கறதுல கூட எந்த அளவுக்கு உயர்ந்த இடத்துல இருந்தோம்னு சொல்லி
குழந்தைய பெத்துக்குங்கோ, குழந்தைய பெத்துக்குங்கோ,
இல்லவே இல்லைங்கிற, இல்லவே இல்லைங்கிற.
அப்போ இந்த அதிகாரத்தெல்லாம், அதுவும் அடுத்தவங்க பரம்பரையை வளர்க்கிற அளவுக்கு உண்டான குறைந்த வரம் கொடுக்குற அதிகாரத்தெல்லாம் யார் உங்களுக்கு கொடுத்தாங்க? ஏதாவது பிரைமரி எவிடன்ஸ் அது சம்பந்தமாக இருக்குங்களா? இந்த மாதிரி குறைந்த வரம் எல்லாருக்கும் கொடுங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்காங்களா? ஏன்னா அனாதின்னு சொன்னார் இல்லைங்களா?
அது அனாதி அனாதி.
இதுல இந்த இடத்துல இந்த பக்கத்துல இந்த தேதியில இந்த வருஷத்துல இந்த கடவுள் தான் இவங்களுக்கு இந்த அதிகாரத்தை கொடுத்து குறைந்த வரம் கொடுக்குற அதிகாரத்தை கொடுத்து எழுதி வச்சிருக்காருன்ட்டு இருக்குங்களா?
குழந்தைய பெத்துக்குங்கோ.
இல்லவே இல்லைங்கிற.
ஆதாரங்களை எடுத்து போட்டு தாங்க இருக்காரு, நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது. சார்வாள்கள் கூட்டத்தை சேர்ந்தவங்க, அதுவும் பாருங்க ரங்கராஜ் நரசிம்மன் சார்வாள்களை போன்றவர்களை ஒரு பத்து டிவியில இந்த மாதிரி உட்கார வச்சு பேச வச்சீங்கனாலே போதும், அவங்களே பாருங்க தன்னால அவங்களோட உண்மையை எடுத்து வெளியே போட்டுருவாங்க.
அப்புறம் என்ன sir, religious right?
Hindu Hindu ஹிந்துவா Wait a minute.
I am Hindu.
இந்துவா இருக்கிற எல்லாரும் வே- இல்ல, இந்துவா இருக்கிற எல்லாரும் வேதத்தை ஏற்கணும்ன்ற அவசியம் இல்ல.
Then what problem? ஓகே
அதனால நான் இந்துன்ற வார்த்தையை சொல்றது கிடையாது.
ஓகே.
நான் சனாதனி வைதிக மதம் தான் நான் சொல்றது. நான் இந்துன்ற வார்த்தையை ஏற்கிறதே கிடையாது.
இந்து மதத்துக்குள்ள இருக்கிற எல்லாரும் சனாதனிகள் கிடையாது. இந்து மதத்துக்குள்ள இருக்கிறவங்க எல்லாருக்கும் சனாதனம் சொந்தம் கிடையாது. வேதத்தை ஏற்றுக்கொள்பவர்கள் மட்டும்தான் சனாதனிகள். நம்ம நாட்டுல ஏகப்பட்ட வழிபாட்டு முறைகள் இருந்தது, அவை எல்லாத்தையும் மொத்தமா இந்து மதத்துக்குள்ள கொண்டு வந்துட்டாங்க. அதுல ஒரு முறை தான் பாருங்க சனாதனிகள் என்கின்ற முறைன்றாரு. அப்ப சனாதனமே இந்து மதம் கிடையாது, இந்து மதம் என்பது ஒட்டுமொத்தமா சனாதனம் கிடையாதுன்ட்டு நம்ம சொல்லலங்க. நாங்க எங்கோ போய் சொன்னோம் சொன்னோம்னு அவரே தான் பாருங்க எல்லாத்தையும் சொல்லினுக்காரு.
இந்துன்ற வார்த்தை இந்த நாட்டில் இருக்கிற பல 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 மதங்களை மதங்களுடைய கூட்டு.
சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு வழக்கு ஒரு வழக்கு ஒரு சட்ட சட்டம் இருந்தா இந்துன்னு டெபினேஷன் இருக்கு.
இழிவுபடுத்தி பேசிட்டு இருக்கீங்க. சரி, ஓகே சார்,
டெபினேஷனே இல்லாத சட்டம் இந்த இந்த நாட்டுல இந்துன்ற டெபினேஷனே கிடையாது.
ரைட்.
அதை புரிஞ்சுக்கணும்.
வர்ணாசிரம தர்மத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் மட்டும்தான் கோவிலுக்குள்ள வரணும். அப்படி ஏற்றுக்கொள்ளாதவர்கள் கோயிலுக்குள்ள வரக்கூடாது. ஏன் வரீங்க, நீங்க எல்லாம் வரக்கூடாதுன்ட்டு சும்மா சொல்லலீங்களா? இதுல பாருங்க, வழக்கு வேற போட்டிருக்காராம், நீங்க எல்லாம் ஏன் வரீங்கன்ட்டு.
வர்ணாசிரம அடிப்படையில நீங்க சொல்லக்கூடிய கோட்பாட்டு ரீதியில நாங்க இப்ப வாழணும், இதுதானே?
வெயிட் மினிட். அப்பதான் வேத மார்க்கத்துல இருக்கிறீங்க அர்த்தம்.
ரைட் ரைட்.
அப்பதான் வேத மார்க்கத்துல இருப்பீங்க.
அது ம் ம்
இல்லன்னா நீங்க வைதிகர் கிடையாது.
இப்பதான் கேட்டாரு, நாங்க எங்க போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு சொல்லி. அதே ஸ்பாட்ல, வேற எங்கேயும் இல்ல, வேற எந்த சேனல்ல கிடையாது, அதே இன்டர்வியூல ஸ்பாட்லயே நிரூபிச்சாரு, நாங்க தான் போய் உங்களை அடக்கி வச்சிருந்தோம்னு சொல்லி.
நீங்க வைதிக மார்க்கத்துல இல்லைன்னு அர்த்தம். வைதிக மார்க்கத்துல இல்லாதவர்களுக்கு வைதிக கோவில்ல எந்த விதமான
தன்னாரத்தை இழந்துட்டு வைதிகத்தில் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை சார், அவசியம் இல்லை சார், அவசியம் இல்லை சார்.
வராதீங்க, வராத வராத, நீங்க வரக்கூடாதுன்னு நான் சத்தம் போட்டு நான் கேஸ் போட்டிருக்கேன்.
எங்களுக்கு போடுங்க சார்.
அடடா, இன்னைக்கு என்னாச்சுன்னு தெரியலீங்களே சாருக்கு. நாங்க பண்ணோமா நாங்க பண்ணோமான்னு பண்ணதை பண்ணினுக்கிறத எல்லாத்தையும் போட்டு உடைக்கிறாரே உண்மையை.
இல்லவே இல்லைங்கிற.
அப்படி உண்மையை சொன்ன அதே இடத்துல இன்னொரு மிகப்பெரிய உண்மையை போட்டு உடைச்சாரு பாருங்க. உங்களுக்கு என்ன வயசாகுது, உங்களுக்கு என்ன வயசாகுது, கேமராமேன் உங்களுக்கு என்ன வயசாகுதுன்னு எல்லாரையும் கேட்டுட்டு, அப்ப இங்க இருக்கவங்களை விட நான் தான் ரொம்ப பெரியவன், ஐம்பத்தி நாலு வருஷம், ஐம்பத்தி நாலு வயசாகுதான் அவருக்கு. இந்த ஐம்பத்தி நாலு வயசு ஆகிற எனக்கு இது வரைக்கும் பாருங்க, கோவிலுக்குள்ள யாரையும் வரக்கூடாதுன்ட்டு தடுத்ததை நாங்க பார்த்ததில்ல.
எனக்கு தான் வயசு நான் ஐம்பத்தி நாலு வயசு எனக்கு, சரியா? எனக்கு தெரிஞ்சு நான் எந்த இடத்துலயும் அந்த மாதிரி ஒரு இடத்துல பார்க்கல.
அப்ப சாருக்கு ஐம்பத்தி நாலு வயசு ஆகுதுன்னு சொல்லும் போது அவருக்கு விவரம் தெரிஞ்சு இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ள கோவிலுக்குள்ள யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு தடுத்ததை நான் பார்த்தது இல்லைன்னு சொல்லும் போது, அப்போ இந்த ஐம்பத்தி நாலு வருஷத்துக்குள்ளதான் இந்த முன்னேற்றம் நடந்ததுன்ற ஒரு உண்மையை சாரே ஒத்துக்கிறாருன்னு ஏத்துக்கலாமா? கேளுங்க, அதுக்கும் சப்பக்கட்டு கட்டுவாங்க. ஐம்பத்தி நாலு வருஷம் இல்லைங்க, நூறு வருஷம், நூத்தம்பது, இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த காலத்திலோ எப்பவோ இதை போல நாங்க எங்க கூட்டத்தை சேர்ந்தவங்க அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்றது உண்மையா இருந்தா கூட, எப்பவோ எந்த காலத்திலயோ செய்ததை வச்சு இப்பவும் ஏங்க இதை போல பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி வாங்க வழிக்கு, எந்த காலத்திலயோ எப்பவோ எப்பவோன்னு சொல்றாங்க இல்லைங்களா? அப்போ ஏங்க இப்பமோ ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி, எழுநூறு வருஷத்துக்கு முன்னாடி, எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி, எட்நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்ப மசூதி இருக்கிற இடத்துல கோயில் இருந்தது. அந்த கோயிலை இடிச்சுதான் மசூதி அந்த காலத்துல பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கட்டினாங்க, அதை இடிக்கணும்னு சொல்லி எந்த காலத்திலயோ இருந்த கோவிலை குறித்து இப்ப ஏங்க சண்டைக்கு வரீங்க? கண்ணுக்கு முன்னாடி மனுஸ்மிருதி இப்போ நம்ம ஊருக்குள்ள சுத்தி தான் இருக்குது. அப்படி கண்ணுக்கு முன்னாடி இருக்கிற ஆதாரத்தை குறித்து எப்பவோ எந்த காலத்திலேயோ ஒருவேளை இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய அவருக்கே குழப்பம், அந்த மாதிரி இருக்கிற மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம்.
ஒரு நாள் ஒருவேளை இல்லாத இருக்கிற இருந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கக்கூடிய மனுஸ்மிருதிக்கு இவன் தான் காரணம்.
கண்ணுக்கு முன்னாடி சுத்தி நிற்கிற இந்த மனுஸ்மிருதிக்கே எந்த காலத்திலேயோ எப்பவோ எழுதி வச்சதுன்னு சொல்லும் போது, அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்தை குறித்து இந்த இடத்துல இப்படிதான் இருந்தது, இப்படி இருந்தது அப்படி ஆக்கிட்டாங்கன்னு சொல்லி இப்பவும் சண்டைக்கு வர்றது யாருங்க? அந்த மசூதியை இடிக்கணும், இந்த மசூதியை இடிக்கணும்னு சொல்லி. இன்றைக்கு ராமர் கோயிலை நாங்க கட்டி முடிச்சிட்டோம், வெற்றிகரமா ஜெயிச்சிட்டோம்னு சொல்றாங்க இல்லைங்களா? இந்த பாபர் மசூதி சம்பந்தப்பட்ட வழக்குல சுப்ரீம் கோர்ட் கொடுத்த தீர்ப்புல என்னன்னு சொல்லியிருக்காங்க ஆமாங்க, இந்த இடத்துல கோயில் இருந்தது. கோயில் இருந்த இடத்துல தான் பாருங்க அந்த பாபரி மஸ்ஜித், பாபர் மசூதியை கட்டியிருக்காங்க, அதற்குண்டான ஆதாரம் இருக்குன்ட்டு தீர்ப்புல எழுதியிருக்காங்களா? இல்லைங்களே. அங்க பாருங்க, மசூதி கட்டுவதற்காக அந்த இடத்தில் இதற்கு முன்பாக இருந்த கட்டிடத்தை இடித்தார்கள் என்பதற்குண்டான எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. தொல்லியல் துறை அறிக்கை தெளிவாக கொடுத்துருக்காங்களங்க, இதற்கு முன்பாக அந்த இடத்துல கோயில் இருந்ததுன்னு சொல்லி. அதையும் சுப்ரீம் கோர்ட்ல சொல்லியிருக்காங்க பாருங்க. தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையின் அடிப்படையில் தீர்ப்பெல்லாம் வழங்க முடியாது. தொல்லியல் துறை கொடுத்த அறிக்கையை ஓரமா ஒதுக்கி வச்சுட்டு தான் பாருங்க உச்ச நீதிமன்றத்தில் இதே போல தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இதற்கு முன்பாக அங்க எந்த ஒரு கட்டடமும் இருந்த மாதிரி தெரியலன்னு சொல்லி இன்னைக்கு நாங்க ஜெயிச்சிட்டோம் ஜெயிச்சிட்டோம்னு வெற்றி கொண்டாட்டம் கொண்டாடுகின்ற அந்த கொண்டாட்டத்துக்கு பின்னணியில் இருக்கிற அந்த வழக்கோட உண்மை இதுதான். ஆனா பாருங்க, எப்பவோ எந்த காலத்திலோ யாரோ அடக்கி வச்சிருந்தாங்கன்னு சொல்லி இப்பவும் அதை குறித்தே ஏங்க பேசுகிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ எந்த காலத்திலோ எங்கேயோ இருந்ததோ இல்லையோ இருந்ததாக சொல்லப்படுகின்ற அந்த கோவிலை இடிச்சிட்டாங்க இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி இப்பவும் எங்க நாடு முழுக்க இருக்கிற மசூதியை குறித்து பிரச்சனை பண்ணுகிறீங்க. தமிழ்நாடு முதல்வர் சொன்ன ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரே ஒரு விஷயத்துல இருக்கிற மூணே மூணு லைனு, அந்த மூணு லைனை பார்த்துட்டு எங்களை குறிப்பிட்டு தான் நீங்க சொல்றீங்கன்னு எங்களுக்கு தெரியாதான்ட்டு யாரையோ குறிப்பிட்டு யாரையும் குறிப்பிடாம சொல்லும் போதே இவங்களுக்கு தான் குத்துதுன்னு சொல்லும் போது, அப்போ பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இருந்ததோ இல்லையோ ஒரு காலத்துல ஒரு நேரத்துல இல்லாமல் இருந்திருக்கக்கூடிய ஒருவேளை இருக்கலாம்னு நம்பப்படுகின்ற அந்த இடத்துல கோவில் இருந்ததாக சொல்லி இன்றைக்கு நாடு முழுக்க மசூதிகளை குறிவைத்து பண்ற பிரச்சனை நியாயம்னு சொன்னா, அதுவும் கோவிலை முன்னிறுத்தி அந்த காலத்துல இருந்ததுன்னு சொன்ன கோவிலை முன்னிறுத்தி பிரச்சனை பண்றது நியாயம்னு சொன்னா, அதெல்லாம் எந்த காலமோ ஓய் எந்த காலத்திலயோ எப்பவோ நடந்ததை இப்பவும் ஏன் அதை வச்சு நீ கேள்வி கேட்கறீங்கன்னு சொன்னா, அப்படி கேள்வி கேட்கறதும் அந்த காலத்தை அடக்கி ஒடுக்கி வச்சு இன்றைக்கும் பாருங்க தொடரும் அந்த நிலையை எதிர்த்து கேள்வி கேட்கறதும் நியாயம்தான். ரங்கராஜ் நரசிம்மன் சாருக்கும் சரி, ரங்கராஜ் நரசிம்மன் அண்ட் கோ சேர்ந்த கூட்டத்துக்கும் சரி, அபிப்பிராயம் எப்படிங்க அபிப்பிராயம் எப்படிங்கன்னு சொல்லி பாருங்க. இந்த காணொலிக்கு முடிவல்ல. அடுத்தடுத்து வருகின்ற நாட்கள்ல இந்த காணொலியோட தொடர்ச்சியாக கிடையாது, இதே விஷயம் தொடர்பாக வேற வேற எபிசோடு வரும்ன்றத ரொம்ப பெருமையோடு சொல்லிக்கின்னு இந்த காணொலி முடிச்சுக்கிறோம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்களுக்கு கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது நாங்க நம்ம ரங்க ரங்கராஜ் நரசிம்மன் சார் அவர்களை குறித்து நீங்க உண்மையிலேயே என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.